Welcome to ராக்கம்மா கிச்சன். ராக்கம்மா கிச்சனில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைப்பது எப்படி என்று பார்க்க போகிறோம். சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, இது இருந்தால் போதும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதை சும்மா வாசனைக்காக சோம்பு, ஜீரகம், எண்ணெய் போதும். எண்ணெய் ஊற்றிங்க, வெங்காயம் போட்டுங்க. பச்சை மிளகா ரெண்டு போட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறினோன்னா நம்ம தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்து பண்ணிட்டோன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கேரட், ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு மிக்சியில் அரைச்ச பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லோரும் வெங்காயத்து கூடயே போட்டுருவாங்க. லாஸ்ட்டாக போடணும்னா கொஞ்சம் வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா தொக்கா வந்த பிறகு நம்ம எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்த பிறகு நம்ம கழுவி வச்சுருந்த நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவி நல்லா இது பண்ண சிக்கனை இது கூட சேர்க்கணும். நல்லா இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம கறியிலே வந்து கழுவும் போதே மஞ்சாத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணதுனால நம்ம இதில் மஞ்சாத்தூள் சேர்த்துக்கல. கறியிலே நல்லா வாஷ் பண்ணிட்டு இதே தொக்கா எடுத்தும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை குழம்பு மாதிரி வேணும்னா கூட தண்ணி ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சிக்கன் ரெடி ஆகும். பார்ப்போம், கொதிக்கிட்டோம். சூப்பராக சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்களா? இப்போ கடைசியாக ஒரு மிளகுத்தூள் போட்டு இறக்கி, மிளகுத்தூள் போட்டு லேசாக அப்படியே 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 இறக்கிட்டு இறக்கிட்டோம். இந்த பக்கம் இட்லி ரெடி ஆகுது. இட்லி ப்ளஸ் சிக்கன் குழம்பு, அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். இது ஒரு சிம்பிளான டிஷ்ஷுங்க. பேச்சுலர்ஸுங்க சூப்பராக செய்யலாங்க. எந்த மசாலா ஐட்டம் அரைச்சி ஊற்றுறது, தேங்காய் அரைக்கிறது எதுவும் இல்லைங்க. சூப்பரான ஐட்டங்க இது. டக்குன்னு ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாங்க. வாசனை கூட அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ அருமையாக அழகாக வந்துருக்கு. பேச்சுலர்ஸ்க்காகவே செஞ்சிடலாங்க. எந்த மசாலாவும் அரைச்சி ஊற்றணும், அதை பண்ணணும் எதுவும் இல்லை. ஓகே, முடிஞ்சுது, அவ்வளோதான். இட்லிக்கு கறி குழம்பு சூப்பராக இருக்கும், சப்பாத்தி சூப்பராக இருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி பேச்சுலருக்கு செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. Thank you. ராக்கம்மா கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ராக்கம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.